திருசிங்கவேள்குன்றம் என்கிற அகோபிலம் நூற்றி ஐந்தாவது திவ்ய தேசம். அமிர்தவல்லி செஞ்சு லக்ஷ்மி தாயார் சமேத பிரகலாத வரதர் லக்ஷ்மி நரசிம்மர் பெருமாளே நமக. இந்த திருத்தலம் மலைக்கோயில்லையும் அதே மாதிரி கீழே அடிவாரத்துலேயும் ரெண்டு பிரிவாக இருக்குங்க. அதாவது மேல் அகோபிலம், கீழ் அகோபிலம் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிக்கப்படுதுங்க. இந்த திவ்ய தேசம் ஆந்திர மாநிலத்தில் ஆந்திர மாநிலத்தில் கர்னூல் மாவட்டத்தில் அகோபிலம் அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்குங்க. அகோ என்றால் சிங்கம், பிலம் என்றால் குகை, சிங்கத்தினுடைய குகை அப்படிங்கிறதுனால இது வந்து அகோபிலம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. சிங்க நரசிங்க அவதாரம் எடுத்தார் இல்லைங்களா, அதனால் இதை வந்து அழகாக அகோபிலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை திருமங்கையாழ்வார் மிக அழகாக சிங்கவேள் குன்றம் அப்படின்னு சொல்லி அவருடைய பாடல்களில் மங்களாசாசனம் வந்து செய்கிறாருங்க. இங்கே மலையடிவார கோயில் இருக்கக்கூடிய பிரகலாதரன் வரதர் வந்து லக்ஷ்மி நரசிங்கரா காட்சி அளிக்கிறாருங்க. மலைக்கோயிலில் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகோபில நரசிம்மர் இருக்கிறாரு. அங்கே தாயார் வந்து அழகான தாயாராக செஞ்சுவல்லி தாயார் அப்படிங்கிற திருநாமத்தோட அங்கே இருக்காங்க. மொத்தம் இந்த மலையில் மேலையும் கீழையும் சேர்ந்து மொத்தம் ஒன்பது உற்சவ மூர்த்திகள் இருக்காங்க. இவங்களை நம்ம நவ நரசிங்கர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நவகிரகங்களுக்கும் ஒவ்வொரு நரசிம்மர் வந்து இருக்கிறதாக சொல்லுறாங்கங்க. இங்கே மலை அடிவார கோயில் இருக்கக்கூடிய அமிர்தவல்லி தாயார், அதே மாதிரி மலைக்கோயில் இருக்கக்கூடிய செஞ்சு லக்ஷ்மி தாயார் இருவரும் ரொம்ப அற்புதமாகவும் அழகாகவும் இருப்பாங்க. இங்கே வந்து என்ன தீர்த்தம் அப்படின்னா மலை அடிவார கோயிலில் இந்திர தீர்த்தம், நரசிம்ம தீர்த்தம், பாபநாச தீர்த்தம், கஜ தீர்த்தம், பார்க்கவ தீர்த்தம் அப்படின்னு இருக்குங்க. மலைக்கோயிலில் இருக்கிறது வந்து பாபநாசினி தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தலத்தினுடைய வரலாறை பார்ப்போம். இரணிய கசிபுவனுடைய மகன் பிரகலாதன் வந்து திருமால் மீது அளவு கடந்த பக்தியோடு இருந்தார். இது எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். அவருடைய இரணிய கசிபுவனுடைய மனைவி லீலாவதியுடைய வயிற்றில் இருக்கும்போது நாரதர் வந்து நாராயணரை பற்றி சொன்னதை கேட்டு அவர் வந்து நாராயண மந்திரத்தை மிக அழகாகவும் நாராயணரை வந்து தான் கடவுளாகவும் வந்து பிரகலாதன் இருக்கிறாரு. ஆனால் அவருடைய அப்பாவாக இருக்கக்கூடிய இரணிய கசிபு தான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி வேற எந்த கடவுளையும் வந்து மகன் வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வராரு. ஆனால் பிரகலாதனுக்கு இறைவன் அப்படின்னாலே நாராயணர் தான் அப்படிங்கிறது அவருக்கு மிகவும் கரெக்டாக இருந்ததுனால அவங்க அப்பா கிட்ட நாராயணரை பற்றியே இவர் சொல்லிட்டு இருந்தார். இதனால் அவ்வப்போது தந்தைக்கும் மகனுக்கும் என்னாச்சு அப்படின்னா வாக்குவாதங்கள் வந்த நிலையில் ஒரு சமயம் இரணிய கசிபு என்ன சொல்கிறாருன்னா, நாராயணனை நீ காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி மகன்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு பதிலளித்த பிரகலாதன் வந்து அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அனைத்து உலகங்களையும் அவரே வந்து காத்தருள்கிறாரு. அதனால நாராயணர் எங்கும் இருக்கிறார், எங்கும் நீர்க்கமர நிறைஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவரோட புகழை வந்து சொல்கிறாரு. கோபத்தினோட உச்சியில் இருக்கக்கூடிய இரணிய கசிபு என்ன சொல்கிறாருன்னா, தன்னுடைய கதாயுதத்தை எடுத்து இங்கே இருக்கக்கூடிய இந்த தூணில் உன்னோட நாராயணர் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கா காமி பார்க்கலாம் அப்படின்னு அதை ஓங்கி ஒரு அடி அடிக்கிறாரு. அந்த தூண்ல இருந்து பிளந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து வெளியில் வந்த நாராயணர் இந்த இரணிய கசுபை வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அழிக்கிறாரு. இரணியன் வந்து அவர் என்ன சாபம் வாங்கியிருக்கிறாருன்னா, பகல்லையும் நான் வந்து இறக்கக்கூடாது, இரவுலையும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி வீட்டுக்கு உள்ளேயும் இருக்கக்கூடாது, வீட்டுக்கு வெளியிலையும் இருக்கக்கூடாது, மனிதனாலையும் கொல்லப்படக்கூடாது, விலங்குனால கொல்லப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு வரத்தை வந்து சிவபெருமான் கிட்ட வாங்கினதுனால அவர் வந்து வீட்டினுடைய நிலவு படியில் உட்காந்து நரசிங்கம், அதாவது பாதி உருவம் வந்து சிங்க உருவமாகவும் மீத பாதி உருவம் வந்து மனிதனுடைய உருவமாகவும் எடுக்கிறாரு. அதே மாதிரி காலையிலையும் இல்லாமல் இரவுலையும் இல்லாமல் அந்த மாலை நேரம் இது இல்லாமல் வந்து இடைப்பட்ட இடைப்பட்ட நேரத்தில் வந்து நரசிங்க அவதாரம் எடுத்து இரணிய கசிபை வந்து அழிக்கிறாருங்க. இந்த அவதாரம் இந்த தலத்தில் தான் நடைபெற்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல பிரகலாதனுடைய அரண்மனை வந்து இருந்ததாகவும் தற்போது அது காடாக மாறிவிட்டதாகவும் கூறப்பட்ட நிலையில் கருடாழ்வார் வந்து மீண்டும் நரசிம்ம அவதாரத்தை காண வேண்டும் அப்படின்னு சொல்லி திரு திருமாலை நோக்கி இந்த இடத்துல தவம் மேற்கொள்கிறாருங்க. கருடாழ்வாருக்காக மலை உச்சியில் நரசிம்ம அவதாரத்தை மறுபடியும் பெருமாள் காட்டினதாக தல வரலாறு சொல்லப்படுதுங்க. இந்த தலத்தில் பக்த பிரகலாதனுக்காக தூணிலிருந்து வெளிப்பட்டது, இரணியனுடைய வயிற்றை கிழித்தது, ஆக்ரோஷமாக கர்ஜித்தது, பிரகலாதனுக்காக சாந்த நரசிம்மராக அமர்ந்தது போன்ற நரசிம்ம அவதாரத்தினுடைய ஒன்பது கோலங்களையும் ஒன்பது தலத்தில் நம்ம மிக அழகாக பார்க்கலாம். கருடன் தவம் செய்த இடமாக இருந்ததுனால இந்த இடம் கருடாத்ரி மற்றும் கருடாச்சலம் அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படுதுங்க. இங்கே இருக்கக்கூடிய மலையை பார்த்தீங்க அப்படின்னா கீழேருந்து பார்க்கும் பொழுது, அதாவது ஒரு கருடன் நடுவில் இருக்கிற மாதிரியும் அவருடைய முகம் இருக்கிற மாதிரியும் இரண்டு பக்கமும் இரண்டு இறகுகள் இருக்கிற மாதிரியும் மிக அழகாக வந்து இந்த மலை காணப்படும். அதுவும் இல்லாமல் இந்த மலையினுடைய நம்மள இந்த படங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த மலையினுடைய அடுக்குகள் எப்படி இருக்கும்னா அப்படியே அந்த ஒரு இறகுகள் எப்படி அடுக்கடுக்காக இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரியான இறகுகள் வந்து இருக்கும். நல்லா தூரத்துலேருந்து பார்க்குறப்போ கருடன் மாதிரியே இந்த மலை வந்து மிக அழகாக அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பிரகலாதனை வந்து என்ன பண்ணுவார் இரணியன்னா ஒவ்வொரு முறையும் அவருக்கு வந்து கொல்றதுக்காக ட்ரை பண்ணுவார். அப்படி ட்ரை பண்ணுறப்போ ஒரு இடத்துல மேலே இருந்து அவரை வந்து ஒரு தண்ணி இருக்கக்கூடிய ஒரு கடல் ஆறு மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல தூக்கி போடுவார் இல்லைங்களா, அந்த இடம் இருக்குங்க, இன்னமும் இருக்குது. அங்கே அழகாக வந்து இந்த தான் இரணியனை தூக்கி போட்டு மறுபடியும் வந்து அங்கே வந்து பெருமாள் அவரை காப்பாற்றிடுவார். அதே மாதிரி பிரகலாதன் வந்து படித்த இடம் இருக்குது, அந்த இடத்தையும் அங்கே ரொம்ப அழகாக இப்போவும் நம்ம போனால் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் மிக அழகாக வந்து இந்த கோவிலில் இருக்குங்க. அவர் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய காடாக இருக்குது, ரொம்ப அமைதியான ஒரு இடமாவும் நம்ம இருக்குது. இதில் மேலே உச்சியில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகணும் அப்படின்னா மட்டும் வந்து நம்ம தனியாக போக முடியாது. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஜீப் மூலமாக தான் நம்ம வந்து போகணும். அந்த ஜீப்புக்கு போகிறதா இருந்ததுன்னா காலையில் மட்டும்தான் வந்து காலையில் ஒரு பன்னிரெண்டு ரெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான் அந்த ஜீப் வந்து போகுங்க. அங்கே போகும்போது என்னென்னா காடுகளுக்குள்ளே அடர்ந்த காடுகளாக இருக்கிறனால உள்ளே வந்து நிறைய விலங்குகள் வர்றதுனால என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ட்ரம்மு மாதிரி ஒன்றா அடிச்சுக்கிட்டே முன்னாடி போவாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த ஜீப் போகும். இந்த சத்தத்தை கேட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த விலங்குகள் உள்ளே போயிடுது. அதனால நம்ம தனியாக போகிறதுக்கு வந்து இது சேஃப்டி கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய ஜீப் மூலமாக அங்கே இருக்கக்கூடியவங்க நம்மளை அழைச்சிட்டு போயிட்டு கொண்டு வருவாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மலை கோயிலில் இருக்கக்கூடிய சாமியும் வந்து அந்த சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு இன்னும் ஒரு சில இடங்கள்லாம் ரொம்ப இன்டீரியராக உள்ளே இருக்குது, அதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தால் மிக அழகாக இருக்குங்க. இந்த சேத்திரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே பெருமாள் வந்து நரசிம்ம அவதாரம் இருக்கிறார் இல்லைங்களா. இந்த செஞ்சுலட்சுமி அப்படிங்கிறவங்க வந்து வேடுவர் குலத்தை சேர்ந்தவங்களாம். அவரை தான் வந்து நரசிம்ம அவதாரத்தில் பெருமாள் வந்து கல்யாணம் பண்ணுறாருங்களாம். அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நரசிங்கர் வந்து நரசிங்க உருவத்தில் இருக்கிறதுனால, அதாவது விலங்குனுடைய உருவத்தில் இருக்கிறதுனால இங்கே பெருமாளுக்கு வந்து கோழி இருக்கு இல்லைங்களா, கோழியவே வந்து வெட்டி வந்து படையல் வந்து போடுறாங்கங்க. அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வரலாறாகவும் நமக்கு வந்து அது தெரியுது. ஏன்னா அவர் வந்து வேடுவ குல மக்களுடைய மருமகனாக இங்கே நரசிங்கர் வந்து கருதப்படுறதுனால இங்கே வந்து இவருக்கு மாமிசம் வந்து வந்து உணவாகவே சமைச்சு பெருமாளை வந்து இங்கே வழிபடுறாங்க. இந்த திருத்தலத்தில் மறுபடியும் நீங்கள் மேலே எல்லாம் போகணும் இல்லைங்களா. அப்படி போகிறதுக்கு வந்து வயசாயிடுச்சு, நம்ம எப்படி போகிறது அப்படின்னா அவங்களும் கட்டாயம் போகலாம். இங்கே வந்து இந்த டோலி இருக்குங்க. இப்போவும் டோலியில் வந்து நம்ம பணம் பே பண்ணால் அவங்களே வந்து அது அழகாக நாலு குச்சியில் நடுவில் உட்கார்றதுக்காக நல்லா ஒரு அமைப்போடு இருக்குது. அதில் வந்து நம்ம ஏறி நம்மளை கூட்டிகிட்டு போய் மேலே எல்லா சாமியையும் சுற்றி பார்த்துட்டு நம்மளை கீழே கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. இந்த தலம் வந்து மிக அழகான ஒரு அமைப்பாக வந்து இருக்குது. இங்கே போனீங்கன்னா மேலே போய் நம்ம தங்கலாம். தங்குறதுக்கு வந்து முன்பதிவு செஞ்சுட்டும் தங்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து ஒரு பெரிய ஹால் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஹாலில் போய் நம்ம என்ன பண்ணலாம்னா ஓப்பனாக தான் இருக்குது. நமக்கு பாயும் போர்வையும் அவங்க வந்து நமக்கு தந்துடுறாங்க. அந்த போய் நம்ம அழகாக அங்கே தூங்கி எழுந்திரிச்சிட்டு போய் நல்லா சுற்றி பார்க்கலாம். ரொம்ப அழகான நரசிங்க அவதாரம் எடுக்கக்கூடிய இந்த திருத்தலம் வந்து நமக்கு நம்ம போனாலே நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே நமக்கு தீர்ந்துடும். இங்கே எவ்வளோ அழகான திருத்தலமாக வந்து இந்த திருத்தலம் வந்து இருக்குங்க. இந்த அகோபில மலைக்கு மேலேயும் கீழேயும் ஒன்பது நரசிம்மர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்களங்க. அதனால் இந்த கஷேத்திரம் வந்து நவ நரசிம்ம கஷேத்திரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுதுங்க. மலைக்கு கீழே உள்ள அகோபிலத்தில் பார்க்கவ நரசிம்மர் இருக்கிறாரு. இவர் வந்து சூரியனுக்கு இணையாக சொல்கிறாங்க. அடுத்து யோகானந்த நரசிம்மர், அவர் வந்து சனி பகவானுக்கு சொல்கிறாங்க. சங்கர வட நரசிம்மர், சக்கர வட நரசிம்மர், அதாவது கேது கோயில்களாக வந்து இவர் அமைஞ்சிருக்காருங்க. அதே மாதிரி மலைக்கு மேலே இருக்கக்கூடிய அகோபிலத்தில் இருக்கக்கூடிய அகோபில நரசிம்மர் வந்து குருவாகவும், வராக நரசிம்மர் வந்து அதை குரோத நரசிம்மர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை வந்து ராகுவாகவும், மாலோல நரசிம்மரை வந்து வெள்ளிக்கு உரியதாகவும், ஜுவாலா நரசிம்மரை வந்து செவ்வாய்க்கு உரிய பெருமாளாகவும், பாவன நரசிம்மரை வந்து புதனுக்குரிய பெருமாளாகவும், காரஞ்ச நரசிம்மர் வந்து திங்களுக்குரிய கோயிலாகவும் இங்கே நவ கஷேத்திரங்களையும் ஒன்பது கிரகங்களோட ஒப்பிட்டு பெருமாளுக்காக சொல்கிறாங்கங்க. இங்கே இருக்கக்கூடிய மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கருடாழ்வார் வந்து அகோபில மடத்தின் முதலாவது ஜீயர் அழகிய சிங்கர். அதே மாதிரி மலைக்கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வார், பிரகலாதன் ஆகியோர் வந்து நரசிம்மரை இங்கே தரிசனம் செஞ்சுருக்காங்கங்க. பிரகலாதனுக்கு காட்சி அளித்ததுனால மூலவர் வந்து பிரகலாத வரதர் அப்படின்னு சொல்லி இங்கே அழைக்கப்படுறாருங்க. இந்த ஒன்பது நரசிம்மர் கோயில்களையும் தரிசனம் செஞ்சால் நவகிரகங்களையும் ஒன்றாக தரிசித்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனா அப்படிங்கிறது ஐதீகம். கருடாழ்வாரின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த நரசிம்ம அவதாரத்தை மீண்டும் காட்டி பெருமாள் வந்து இங்கே அருளினாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இதன்படி இந்த தலத்தில் வேடுவர் கோலத்தில் வந்த லக்ஷ்மி திருமாலை வந்து திருமணம் செஞ்சாங்க. அதனால் இங்கே என்ன அழகாக சொல்லுவாங்க அப்படின்னா, நரசிங்க பெருமாள் வந்து வேடுவர் குலத்துக்கு வந்து மருமகன் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லிக்கிறாங்கங்க.
இந்த நரசிம்மரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னா மலை மீதுள்ள பாவநாசினி நீர்வீழ்ச்சியிலிருந்து மேலே சென்றா அப்படின்னா நம்ம வராக நரசிம்மரை வந்து தரிசிக்கலாம். அங்கிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் மாலோல நரசிம்மர் இருக்கிறாருங்க. அங்கிருந்து மறுபடியும் மூணு கிலோமீட்டர் தொலைவில் நரசிம்மர் அவதாரம் எடுத்த தூண் ஒன்று வந்து இருக்குங்க. அதை வந்து ஸ்தம்ப ஜெயஸ்தம்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்து ஏறுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனுடைய மலை பார்த்தீங்க அப்படின்னா உச்சி மேலே இருக்கிறனால அப்படியே செங்குத்தான வடிவமாக இருக்குங்க. அதை ரொம்ப பிடிச்சி பிடிச்சி கையை பிடிச்சி மட்டும்தான் ஏற முடியும். படிகள்லாம் வந்து அங்கே இல்லை. இந்த ஜெயஸ்தம்பம் வந்து மலையடிவார கோயிலில் இருந்து எண்பத்தி ஐந்து அடி உயரமுள்ள ஒரே கல்லாலான வெற்றி தூண். அதை வந்து ஜெயஸ்தம்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தூண் வந்து பூமிக்கு அடியில் முப்பது அடி தோண்டி வந்து நிறுத்தப்பட்டிருக்குங்க. இந்த தூண் வந்து முன்பு நின்று வேண்டினால் வேண்டிய அனைத்துமே வந்து நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். ராமபிரான் சீதையை தேடி வந்தபோது இங்கே வந்து வழிபாடு செய்ததாகவும் வந்து தல வரலாறு சொல்கிறாங்கங்க. இந்த லக்ஷ்மி ந நரசிம்மர் வந்து கீழே இருக்கிறார் இல்லைங்களா, அவரை வந்து ராமபிரான் வந்து வணங்கிட்டு போனார் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வைகுண்ட ஏகாதசி, நரசிம்மர் ஜெயந்தி சிறப்பாக வந்து கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு மாத சுவாதி நட்சத்திர தினத்துலையும் ஒன்பது நரசிங்க மூர்த்திகளுக்கும் சிறப்பு திருமஞ்சனம் வந்து இங்கே நடைபெறுதுங்க. மாசி பிரம்மோற்சவம், தேர் திருவிழாவின் போது ஏராளமான பக்தர்கள் வந்து இங்கே தரிசனம் செய்கிறாங்க. எதிரிகள் ஏற்படக்கூடிய எதிரிகளால் ஏற்படக்கூடிய எந்த தொல்லைகள் இருந்தாலும் இங்கே வந்து விடுபடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வந்து நம்ம என்னது இந்த சாமி ஏதாவது செஞ்சுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, மாந்திரீகம், அதே மாதிரி எனக்கு ஏதாவது அந்த மாதிரி பண்ணிட்டாங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது எல்லாமே நம்மளுடைய நரசிங்கரை வழிபடும் பொழுது எல்லாமே போயிடும். யார் ஒருத்தவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் எதிரிகள் இருந்தாலும் இந்த தல பெருமாளை தரிசனம் செய்கிற போது எதிரிகள் எல்லாருமே அழிஞ்சிருவாங்க. எந்த ஒரு நோய் நொடி இருந்தாலும் யாராவது உங்களுக்கு மாந்திரிகமோ இல்லை ஏதாவது செய்வினை இதுவாக செஞ்சாலும் தீந்துரும் அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்கங்க. இங்கே கீழ் அகோபிலத்தில் இருக்கக்கூடிய பிரகலாத வரதர் இல்லாமல் நவ நரசிம்மர்கள் வந்து நம்ம சொல்கிறாங்கங்க. ஒவ்வொரு நரசிம்மரை பற்றியும் நம்ம இப்போ பார்ப்போம். பார்க்கவ நரசிம்மர். பார்க்கவ தீர்த்தம் அப்படிங்கிற புண்ணிய தீர்த்தத்தினுடைய கரையில் கோயில் கொண்டு அருளுவதால் இந்த தல இறைவனுக்கு பார்க்கவ நரசிம்மர் அப்படிங்கிற திருநாமம் வந்துச்சுங்க. இரண்டு கரங்களுடன் இரணியன வதம் செய்த நிலையில சேவை சாதிக்கிறாரு. அகோபிலம் பிரகலாத வரதர் தலத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்குங்க. இரண்டாவதாக யோக நந்த நரசிம்மர். இது வந்து பிரகலாதனுக்காக யோக சாஸ்திரங்களை உபதேசித்ததுனால இந்த தல இறைவனுக்கு யோக நரசிம்மர் அப்படிங்கிற திருநாமம் வந்துச்சுங்களாம். இந்த தலத்தில் யோக நிலையில அமர்ந்த கோலத்தில் காட்சி தந்த திருத்தலமாக இருக்குங்க. அகோபிலம் பிரகலாத வரதர் தலத்திலிருந்து தென்கிழக்கே மலை அடிவாரத்தில் இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்குங்க. மூணாவதான நரசிம்மர் யார் அப்படின்னா சத்திரவட நரசிம்மர். சத்திரவடம் என்ற ஆலமரத்தின் அடியில் சேவை சாதிச்சதுனால இந்த தல இறைவனுக்கு சத்திரவட நரசிம்மர் அப்படிங்கிற திருநாமம் வந்துச்சுங்க. அகோபிலம் பிரகலாத வரதர் தலத்திலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் மலையில் மேற்கு பகுதியில் இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்குங்க. அடுத்து நாலாவது அகோபில நரசிம்மர். மலைமேல் ராஜகோபுரத்தோட கூடிய பெரிய திருக்கோயிலில் குடிகொண்டுள்ள மூர்த்தி இவரே ஆவார். இந்த தலத்தில் மட்டுமே தாயார் செஞ்சுலட்சுமி என்ற திருநாமத்தில் காட்சி தந்து அருள்றாங்கங்க. இந்த தாயார் மிக அழகாகவும் அற்புதமாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு பண்ணியிருக்கக்கூடிய அலங்காரங்களை பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குங்க. இவங்க தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த மலைக்கோயிலேயே இருக்கக்கூடிய ஒரு பெரிய தலம். இங்கே எப்பவும் போல கருடாழ்வார், மிக அழகான பிரகாரங்கள், சின்ன சின்ன மூர்த்திகள் எல்லாமே அங்கே இருக்காங்க. நம்ம அகோபில பெருமாளை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிவன் சன்னதியும் ஒரு சின்ன சன்னதி வந்து இருக்குங்க. இவர் வந்து அந்த குகை வடிவமாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து மலையிலேயே இருக்குங்க இல்லைங்களா, அதில் குகை மாதிரி இருக்கும். மலை மேலேயும் கீழே பார்த்தோம்னா அந்த சாமி வந்து அந்த குகைக்கு கீழே இருக்கிற மாதிரியான ஒரு அழகான மூர்த்தியாக இந்த அகோபில நரசிம்மர் காட்சி தராருங்க. அடுத்து வராக நரசிம்மர். இந்த வராக தீர்த்தம் என்னும் புண்ணிய தீர்த்த கரையில் கோயில் கொண்டு அருள்வதால் இந்த தல இறைவனுக்கு வராக நரசிம்மர் அப்படின்ற திருநாமம் இருக்குங்க. இந்த வராக நரசிம்மர் வந்து கூடயே வந்து லக்ஷ்மி வராகரும் இருக்கிறாரு, இந்த நம்மளுடைய நரசிங்கரும் இருக்கிறாரு. ரெண்டு சின்ன சின்ன சாமி வந்து அந்த இடத்துல இருக்காங்க. இந்த அகோபில நரசிம்மர் தலத்திலிருந்து வந்து, அதாவது தலம் அப்படிங்கிறது கீழ் மட்டத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம அகோபில நரசிம்மர் சொன்னீங்களே, அதுலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே வந்து இந்த வராக நரசிம்மர் வந்து இருக்காங்க. அடுத்து காரஞ்ச நரசிம்மர். இந்த காரஞ்ச மரத்தின் கீழே இந்த பெருமாள் சன்னதி கொண்டு அருளுவதால் இந்த தல இறைவனுக்கு காரஞ்ச நரசிம்மர் என்பது திருநாமம் ஆகும். அகோபில நரசிம்மர் தலத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த காரஞ்ச நரசிம்மர் வந்து இருக்கிறாரு. அடுத்து ஏழாவதாக பார்த்தீங்க அப்படின்னா மாலோல நரசிம்மர். மலை சரிவில், அதாவது மலை ஓரத்தில் சன்னதி கொண்டு அருள்வதால் இந்த தல இறைவனுக்கு மலையோர நரசிம்மர் என்று திருநாமம். இது பிற்காலத்தில் மாலோல நரசிம்மர் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அகோபில நரசிம்மர் இருக்கிறார் இல்லைங்களா, அந்த மூர்த்தியிட்டிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் மலை சரிவில் இந்த பெருமாள் வந்து அழகாக காட்சியளிக்கிறாரு. எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜுவாலா நரசிம்மர். உக்கிர கோலத்தில் ஒளி பிளம்பாக இரணியன் உடலை வந்து பிளக்கக்கூடிய விதமாக காட்சி தருந்து அருளக்கூடிய தலம் இந்த ஜுவாலா நரசிம்மர் சன்னதிங்க. இந்த ஜுவாலா நரசிம்மர் சன்னதி வந்து அகோபில நரசிம்மர் இருக்கிறார் இல்லைங்களா, நம்ம பார்த்தோம்ல, அதிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் வனங்கள் அடர்ந்த மலைப்பகுதியில் இருக்குங்க. சுமார் மூவாயிரம் அடி உயரத்தில் இந்த சன்னதி வந்து அமைஞ்சிருக்குங்க. கல்லும் முள்ளும் நிறைந்த இந்த ஒத்தையடி பாதையாக தாங்க இது போகுது. இப்போ படிக்கட்டுகள்லாம் வந்து கொஞ்சம் போட்டிருக்காங்க. முதல்ல படிக்கட்டுகள் இல்லாமல் இருந்தது, இப்போ வந்து படிக்கட்டுகள் போய் போட்டிருக்காங்கங்க. ஆனால் அந்த படிக்கட்டுகளை நம்ம அடையிறதுக்கே வந்து மிகவும் கடினமான பாதைகளை வந்து கடந்து போகணும். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தீர்த்தம் வந்து போகுது. அந்த தீர்த்தம் அதில் மழை காலங்களில் அந்த பவநாச நதியில் ஆறுல தண்ணி ஓடுச்சு அப்படின்னா நம்ம கடந்து போய் இந்த பெருமாளை வந்து ஜுவாலா நரசிம்மரை நம்ம பார்க்க முடியாதுங்க. இந்த ஜுவாலா நரசிம்மருடைய கோப கனலை தாங்க முடியாது அப்படிங்கிறதுனால இங்கே வந்து ஒரு சின்ன நாராயணரோட சிலையும் வந்து பக்கத்துலேயே இருக்குங்க. அந்த சாந்தத்தை தணிக்கிற விதமாக அந்த சாமியினுடைய சிலை வந்து இங்கே இருக்குங்க. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து அவரோட தூண்லேருந்து பிளந்து வர்ற மாதிரியான ஒரு காட்சி இருக்கக்கூடிய ஒரு சிலையும் அங்கே இருக்குங்க. அதை முடிச்சுட்டு நீங்கள் அப்படியே கீழே வரும்பொழுது ஒரு பத்து அடியில் வந்து திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு நீரூற்றுடன் கூடிய ஒரு இரத்த குண்டம் அப்படின்ற ஒரு தீர்த்தம் இருக்குதுங்க. இந்த இரத்த குண்டம் தீர்த்தம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய கீழே இருக்கக்கூடிய இடம் வந்து மிகவும் செந்நிறம் வாய்ந்ததாக இருக்குது. அது மேலே இந்த தீர்த்தம் வந்து எப்படி இருக்குன்னா உங்களுக்கு செந்நிறத்தோட காட்சி தருதுங்க. எப்போவுமே நம்ம நீருடைய நிறம் நமக்கு தெரியலைங்களா, ஆனால் அந்த இடத்துல மட்டும் செந்நிறமாக காட்சி அடிக்குது. இதில் என்ன விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இதில் தான் வந்து நரசிம்மர் வந்து அந்த வதத்தை, இரணிய கசிபுனுடைய வதத்தை முடிச்சுட்டு அவருடைய கைகள் எல்லாம் ரத்தமாக இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல தான் வந்து கை கழுவினார். அதனால தான் இந்த இடம் எப்போவுமே செந்நிறமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த குண்டத்துக்கு பேர் ரத்த குண்டம் தீர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புராணங்கள்லேயும் வந்து அது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இப்போ போனாலும் அந்த இடம் வந்து சிவப்பு நிறமாக தான் இருக்குது. அந்த ஒரு குறிப்பிட்ட இளவு ம இடம் மட்டும் அந்த மாதிரியான சிவப்பு நிறத்தன்மையோட அந்த தீர்த்தம் இருக்குது. எல்லாரும் அந்த தீர்த்தத்தை வந்து எடுத்து தலையிலையும் தெளிச்சுக்கிறாங்க. அவங்க வந்து அதை வந்து பாட்டில்களையும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்து தீர்த்தமாக கொண்டுட்டு போகிறாங்க. இது ரொம்ப விசேஷமான தீர்த்தமாக இந்த இடத்துல கருதப்படுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நரசிம்மர் வந்து பாவன நரசிங்கர். இந்த பாவன நரசிங்கர் வந்து பாவன நதிக்கரையில் குடிகொண்டிருக்கிறாருங்க. இந்த சேத்திரத்தை வந்து சேத்திர ரத்னம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. மேல் அகோபிலத்திலிருந்து, அதாவது கீழ் அகோபிலம் மேல் அகோபிலம் இருக்குங்களே, அந்த மேல் அகோபிலத்திலிருந்தே ஏழு கிலோமீட்டர் தொலைவில் கருடாத்ரி மலையினுடைய தென்புறத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவில் அடர்ந்த காட்டில் மலைவாசிகளுடைய கோயிலாக இது வந்து திகழுதுங்க. நவ நரசிம்மர்களில் இங்கே செல்கிறது தான் ரொம்ப கடினமான ஒன்றாக கருதப்படுது. ஏற்கனவே நம்ம சொன்னேன் இல்லைங்களா, அந்த பறையெல்லாம் அடிச்சுட்டு அங்கே போகக்கூடிய ஜீப் மட்டும்தான் போகும். நம்ம தனியாக வந்து நம்மளுடைய ஓன் வெஹிக்கிளில் இங்கே போக முடியாது. நடந்து சென்றால் வந்து வழியில் அந்த செஞ்சு மக்களுடைய குடியிருப்பெல்லாம் நம்ம வந்து கடந்து செல்லணும். அவங்களுடைய பொண்ணு தான் வந்து இங்கே பெருமாள் வந்து கல்யாணம் பண்ணதுனால அந்த தாயார் வந்து செஞ்சு லக்ஷ்மி தாயார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பழங்குடியினரால் அவர்களுக்காக உருவாக்கப்பட்ட கோயில் தான் இந்த கோயிலாக அமையுதுங்க. இந்த இனத்தவர்களுடைய பெண்ணான நம்ம மகாலட்சுமி தான் அவதாரம் எடுத்து இங்கே நரசிம்மரை வந்து கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். அதனால் இந்த எல்லா இடமுமே அந்த செஞ்சு மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் ரொம்ப பிரதான சாமியாக வந்து அவங்க இதை வணங்குறாங்க. நம்ம வைணவர்களுடைய வாழ்க்கையில் அட்லீஸ்ட் ஒரு முறையாவது இந்த தலத்துக்கு வந்து போயிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த தலத்தை வந்து நம்ம தரிசனம் செய்கிறது நம்மளுடைய பிறப்பில் வந்து நம்ம என்ன எல்லாம் பாவம்லாம் செஞ்சோமோ அந்த பாவம்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது க இறைவன் எடுத்த திரு அவதாரங்களில் நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஆயர்பாடி, மதுரா, துவாரகா இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. அதே மாதிரி அவதாரம் எடுத்த தலத்தில் இது நரசிங்க அவதாரத்துடைய முக்கியமான தலமாக வந்து இது வந்து கருதப்படுதுங்க. அதனால் இந்த தலம் வந்து மிக முக்கியமான தலமாக இருக்குது. திருமங்கை ஆழ்வார் ரொம்ப அழகாக வந்து இந்த தலத்தை சிங்கவேல் குன்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன்னா அகோபிலம்ங்கிற அந்த சமஸ்கிருத வார்த்தை வரதுனால நம்ம ஆழ்வார்கள் எல்லாருமே எந்த ஒரு சமஸ்கிருத வார்த்தையோ பிற மொழியையோ உபயோகிக்கல. நம்மளுடைய எல்லா நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தினுடைய அத்தனை பாடல்களையும் தமிழில் மட்டும்தான் பாடியிருக்காங்க. பிற மொழியினுடைய கலப்பு வந்து எதுவுமே இல்லை. அதனால் வந்து இவர் எவ்வளோ அழகாக சொல்கிறாரு அப்படின்னா, இது சிங்கவேள் குன்றம் அப்படின்னு சொல்கிறாருங்க. அவருடைய பாசுரத்தை வந்து நம்ம இப்போ பார்ப்போம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி முதல் பத்து, திருமொழி ஏழு, பாசுரம் ஆயிரத்தி பதினான்கு. முனைத்த சீற்றம் விண் சுடப்போய் மூ உலகும் பிறவும் அனைத்தும் அஞ்ச ஆள் அரியாய் இருந்த அம்மானது இடம் கனைத்த தீயும் கல்லும் அல்லா வில் உடை வேடரும் ஆய் தினை தனையும் செல்ல ஒண்ணா சிங்கவேள் குன்றமே என்கிறார் திருமங்கையாழ்வார். பாசுரத்தின் பொருள்: இரணியன் மீதுற்ற சினத்தால் மூன்று உலகங்களும் அஞ்சும்படி செய்த சிங்கப்பெருமாள் இருக்கக்கூடிய இடம். எரியும் நெருப்பும் வேகின்ற கற்களும் வில்லும் கையுமாக வேடர்களும் இருப்பதால் கிட்ட முடியாத இடமாகிய இந்த சிங்கவேள் குன்றமாகும் என்கிறார் திருமங்கையாழ்வார். இந்த மாதிரி சிறப்புமிக்க இந்த சிங்கவேள் குன்றத்தை வாழ்க்கையில் ஒரு நாளாவது போய் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. மிக அழகான பெருமாள். ஒன்பது நரசிங்க கோலங்களும் ஒன்பது விதமான கோலங்களாக இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய இந்த இளங் இடங்கள் வந்து மலைகள் மிக அழகான மலைகளாகவும் அப்படியே அடர்ந்த காடுகளாகவும் மிக அமைதியுடைய ஒரு மலையாகவும் இந்த இடம் வந்து இருக்குங்க. இந்த திவ்ய தேசம் மிக அற்புதமான ஒரு திவ்ய தேசம். ஓம் நமோ நாராயணாய.